12 குதித்தோடும் கொங்கு வளநாடு. இது தங்கம் விளைஞ்சு நிற்கும், இது தங்க வளநாடு. அட பொண்ணு வளநாடு, இது பொன்னி வளநாடு. அட தங்கம் விளைஞ்சு நிக்கு, இது கொங்கு வளநாடு. கொங்கு வளநாடுங்க சாமி.
அருமை. இதுல வந்து நீங்க எப்படி கேட்டாலும் நீங்க பாட்டு பாடுனீங்க, நாங்க விளக்க சொல்றோம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
சிட்டு பறக்காது.
அப்படியா?
சிட்டு பறக்காதுன்னு பாடுனீங்களா?
ஆமா.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல, இப்ப பேச முடியாது, அந்த காலத்துல தண்ணி வந்ததுன்னு வச்சுங்களேன் ஆத்துல, அந்த கரையை தாண்ட முடியாது.
சரிங்க. சரிங்க. அப்புறங்க ஆமா, இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் சிட்டு பறந்து.
சிட்டு பறந்தால் சிட்டு பறக்காத அளவுக்கு அகலமா தண்ணி பாய்.
அப்படிங்களா?
அது ஒண்ணு.
சரிங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா, நாம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு போறது, டூர் போறது, காசி போறது, யாத்திரை போறதெல்லாம் இந்த கவுண்டர் மார்ட்டு கிடையாது.
சரிங்க. ஏனுங்க?
என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவன் புலத்தனத்தை பார்த்துருந்தாங்க.
சரிங்க.
ஒரு கவலை தண்ணி ஓட்டு வாரா, நெல்லுக்கு நீர் பாய்ச்சி வாரா, பக்கத்துலயே ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சுட்டு அங்கேயே போய் நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி கும்பிடுவாரா.
ஆ ஆ சரிங்க.
அடுத்தது ஒரு நடுவில்.
அப்படின்னா நீங்க சொல்றத பார்த்தா சிவபெருமானே இவன் காட்டுக்கு வந்துருவான். இவன் காட்டுல வந்து உட்கார்ந்து, டேய் நீ போய் பண்ணைத்து பாரு, அந்த பண்ணைத்து பார்த்து எல்லாத்துக்கும் சோறு போடு, உன்னை நான் பாத்துக்கிறேன், உங்ககிட்ட நான் வந்துருவேன்னு சொல்லி சிட்டு பறக்காது சிவகொழுந்து வாடாதுன்னு நம்ம காட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்குவாரு.
ஆமா, உண்மை அதுதான்.
அப்படித்தானே?
ஆமா மாப்பிள, இப்ப எப்படின்னு கேளுங்க, செய்யும் தொழிலே தெய்வம்.
சரிங்க. அப்புறம்
இதெல்லாம் அப்புறம் ரெண்டாவது வந்தது, நம்மளை பார்த்து வந்தது.
சரிங்க.
ஸோ வேலையை செய்யணும். யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் நான் அதை சொல்லுவேன், என்கிட்ட இருந்து பசங்களுக்கு கூட தெரியாது. வேலை வெட்டி கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடவுள் கூடயே இருப்பார். வேலையை கவனிச்சுட்டு நீங்க அப்படியே அவரையும் மறக்காம அந்த சிவகொழுந்து வாடுறதுக்குள்ள மறுபடியும் வந்து ஒரு விழுந்து வச்சிருவார். சும்மா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தோட்டங்காட்டுலாம் பாத்தீங்கன்னா கிழுவு மரத்துக்கடியில வேப்ப மரத்துக்கடியில இன்னைக்கு கல் வச்சு சாமி கும்பிட்றாங்க. அது இன்னைக்கு இல்லை, அன்னைக்குல இருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டு மாப்பிள்ள. இந்த பாட்டே வந்து பாத்தீங்கன்னா, நாங்க பாராண்ட வம்சம் இது, பச்சை தண்ணியிலும் விளக்கெரியும் அடக்காரால கரிகோடு நாடாது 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 கரிக்கூருவி நாடாது.
சரிங்க. பாராள வம்சம் இது கரி குருவி நாடாது.
இந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் ராக போட்டுலாம் நிறைய பாடுவோங்க.
சரிங்க. நாங்களும் தான் வாழ்வாங்க.
அதுதான்
பாராண்ட வம்சம் இது சாமி, அட பச்சை தண்ணி விளக்கெரியும் சாமி, காராள வம்சம் இது சாமி, இங்க கறிக்குருவி நாடாடா சாமி. நாங்களும் பாடுவோங்க.
சரி.
எங்க மாப்பிள்ளை கொஞ்சமா தெரியும் நினைக்கிறீங்க.
அதுதான் இன்னைக்கு வந்து
அவர் தமிழ் எடுத்தாருன்னு நீங்களும் அந்த பக்கம் போயிடணும்.
இங்க பாருங்க, இப்ப விளக்க நாங்க சொன்ன விளக்கத்துக்கே நீங்க 4 அடி எடுத்து வைக்கணும்.
அதெல்லாம் முடியாதுங்க. நீங்க பாடுனா நாங்களும் பாடுறோம்.
இல்ல இல்ல இல்ல, நாங்க வந்து நீங்க பாட்டு பாடினீங்க, அதுக்கு கரெக்டான விளக்கம் சொன்னோமா இல்லையா?
அது ஏதோ சொல்லிட்டீங்க தப்பி தவறு.
ஏதோ கரெக்டா சொல்லிக்கிறோம் ஆச்சுங்களா?
அது ஏதோ மாப்பிள்ளை நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க.
இல்ல, சொன்னதுக்கு 4 அடி கரெக்டா எடுத்து வைக்கணும். கொஞ்சம் முன்னாடி வந்து மாப்பிள இன்ஸ்ட்ரக்ஷன்.
சரி சரி தம்பி, ஒரு ஸ்டெப்பு தம்பி, அரை அடி அரை அடி ஒண்ணுன்னு சொல்லிட்டு அரை மட்டும் வச்சுக்குவோம்.
இதுக்கே இன்னொரு கணக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப நீ கிராக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப நாங்க அடுத்து தேர்ட் அம்பியர் போயிடுவோம்.
சரி
உங்களுக்கு தெரியாது.
சரி போன அன்னைக்கு நாங்க பார்க்காததா?
தேடம்பியர் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம அருண்கார் பெரிய இருக்கார், அவருதான். அவருக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுத்துருவான்.
ஆடாடா.
அவர் வந்து எங்க தண்ணியில கோடு போடுறாரோ புரிஞ்சுங்களா, அந்த கோட்டுக்கு மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் வந்துடணும்.
சரி.
இது ஒரு அளவுக்கு தான் பாப்பாரு அருமுக்காரு. அதுக்கு மேல பார்த்து பார்த்து என்ன பண்ணுவாரு, ஏப்பா இது கதைக்காகாது, நான் தண்ணி கோடு போடுற இடத்துல ரெண்டு பேர் வந்து நின்றுவார்.
நம்ம ஜட்ஜ் அவங்க.
நீங்க யாரா இருந்தாலும் அது அவருக்கு சொல்லி கட்டுப்பட்டு எல்லாமே நடக்கும்.
அதுதாங்க ஜட்ஜுங்க. சரி, மேஜிஸ்ட்ரேட்டு.
அந்த மாதிரி ஐயா அது ஒரு கணக்கு இருக்குது, பார்த்துட்டுங்க. அதுக்கப்புறம் போய் நீங்க ஒரு தண்ணியில கோடு போட்டுட்டீங்கன்னா மாப்பிள்ளை அங்க வந்து நிற்கணும். அதே மாதிரி இந்த பொண்ணு நங்கையா குழந்தையா கிராய்க்கு நின்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கும் ஒரு கோடு தண்ணியில் போட்டு விட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிற்கணும். இதுதான் விதிமுறை. சரி சரி மாப்பிள்ளை, இப்படி இருந்துட்டு இருக்குது. நீங்க ஒண்ணு ஒரு அடி கூட வைக்கலையே.
நாங்க முக்கால் எட்டு வச்சாச்சுங்க.
இல்லை வாங்க மேடம், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு மாப்பிள்ளை, வாங்க.
முக்கால் எட்டு வச்சாச்சு.
அடுத்தது வாரு உங்களை பத்தி ஒரு அருமையான பாட்டு எழுதி வச்சுக்கிறோம்.
அப்படியா?
மாப்பிள்ளை வரவேற்கிறதுக்கு.
அப்படியா? நீங்க பாண்டீங்கன்னா மலம் கொடுத்து நாங்க ஓடியே வந்துருவோம்.
இது ஒரு எட்டு வச்சீங்கன்னா ஒரு பாட்டு கிடைக்கும்.
எப்படியா? ஏனுங்க, நாங்க ஒரு எட்டு வச்சுட்டோம், நீங்க ஒரு வரி பாண்டீங்கன்னா நாங்க அரை எட்டு வைக்கிறோம். வரி கொண்டு.
சரி, சரி. இப்படி தொட்டம்பட்டி கிராமத்துல பிறந்து கோவை மாநகரில் வளர்ந்து அவனாசிக்கு பெண்ணெடுக்க வந்திருக்கிற மாப்பிள்ளைக்கு ஒரு அற்புதமான பாட்டை பாடுறோம். கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அருமையா பாடுறாள். நாமளே ஏதோ பணிக்கம்மிலிருந்து போட்டு இந்த அவசரத்துக்கு ஒரு விருப்பத்தினால இது வந்து பார்க்குற பண்றோம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 நிகழ்ச்சிக்கு மேல நடத்தி பார்த்தீங்கன்னா பொம்பளைகள் பூரா கும்மி வச்சு கும்மி அடிக்க வச்சு பாட்டு பாட வச்சு அற்புதம் பண்ணிட்டு இருக்கிறவர். ஏதோ தெரிஞ்சு தெரியாம இருக்கு, இருக்கிற பாட்டு கேட்டு நீ தன்னை போல ஒடியாந்தவன்.
ஏனுங்க, நீங்களும் பாண்டீங்க நாங்களும் பாடாம விடுவோங்கிறீங்க.
சரி, மாப்பிளையே மாப்பிளையே கீரகுல மாப்பிளையே, அந்த குலத்தில் பெண்ணெடுக்க வந்தவரே, வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க.
தொட்டம்பட்டி கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவரே, தொட்டம்பட்டி கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவரே, கொங்கு பண்பாட்டினை கொண்டிருக்கிறவே, கோயம்புத்தூர் மாப்பளையே வாங்க வாங்கவே.
ஏய், ஆமா, வாங்க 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 மாப்பிள்ளையே, வாங்க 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 மாப்பிள்ளையே.
மாப்பிளையே மாப்பிளையே கீரகுல மாப்பிளையே, ஆந்த குலத்திலதான் பெண்ணெடுக்க வந்தவரே, வாங்க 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 மாப்பிளையே, நீங்க வாங்க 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 மாப்பிளையே.
எங்க மாப்பிள்ளையும் தான் பாடு.